Dhinam oru vasanam. லூக்கா பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சில நாளைக்கு பின்பு இளைய மகன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அங்கே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். விளக்கம்: முன்பெல்லாம் பாலியல் சம்பந்தமான தவறான நாட்டங்கள் இருந்தாலும் அவைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அந்த ஒரு நிலைமையே வாலிபனுக்கு பாதுகாப்பான ஒரு சுவராக இருந்தது. அந்த காலத்தில் எப்போதாவது ஒரு ஆபாச காட்சி உள்ள ஒரு சினிமா வயது வந்தவர்களுக்கு என்ற நிபந்தனையுடன் வரும். இப்போதோ சினிமாக்களில் ஆபாசத்தை தவிர வேறு எதுவும் வராத நிலை உள்ளது. அன்று அவ்விதமான ஒரு சினிமாவை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கூட மிகவும் குறைவாய் இருந்தன. ஆனால் இன்று ஒரு வாலிபன் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு லேப்டாப் மூலமாகவும் மொபைல் போன் மூலமாகவும் பார்க்கக்கூடாத அனைத்து ஆபாசங்களையும் பார்க்க முடிகிறது. உலகமெங்கிலும் உள்ள அனைத்து ஆபாச காட்சிகளையும் அருவருப்புகளையும் இன்டர்நெட் வழியாக ஒரு வாலிபன் எந்த சிரமமும் இன்றி பார்த்து ரசிக்க முடிகிறது. அவன் எந்த ஒரு தவறையும் எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் செய்திட எல்லா விதத்திலும் வாய்ப்பை பெற்று விடுதலையாய் இருக்கிறான். இதனுடைய அர்த்தம் என்ன? இன்றைய வாலிபனை எந்த ஒரு தீமையும் எந்த ஒரு நேரத்திலும் வந்து தாக்கி அவனுடைய எதிர்காலத்தை இருள் கவ்வ செய்திடும் விதமாக அவன் எந்த ஒரு பாதுகாப்பும் இன்றி இருக்கிறான். அவனுக்கு கிட்டியிருக்கிற அதிக விடுதலையான சூழ்நிலை அவனுக்கு இன்பமானதாகவும் மனம் போல் வாழ்வதற்கான ஜாலியான வாய்ப்பாகவும் தோன்ற முடியும். ஆனால் இது மிகவும் கவலைக்குரிய சூழ்நிலை. சுருங்க கூறின் இன்றைய வாலிபன் சகல விதமான நவீன கேடுபாடுகளாலும் எளிதாக தாக்கப்பட்டு வாழ்வை சேதப்படுத்திக் கொள்ளத்தக்க பாதுகாப்ப பாதுகாப்பு அற்ற சூழ்நிலையில் வாழ்கின்றான். பாலியல் தொடர்பாக அவனுக்கு கிடைத்திருக்கும் கட்டுப்பாடற்ற சூழ்நிலை அவனை இளவயதிலேயே வீணாக விடுவதற்கு போதுமானதாக உள்ளது. கெட்ட குமாரனுக்கு முழு சுதந்திரம் கிடைத்தது. அவனை சுற்றியிருந்த எல்லாவித கட்டுப்பாடுகளை விட்டும் அவன் விடுதலை அடைந்தான். அவன் எங்கும் போகலாம், எதையும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற அளவிற்கு அவனுக்கு சுதந்திர சூழ்நிலை கிடைத்தது. ஆனால் அது அவனுக்கு நலமானதாக இருக்கவில்லை. ஏனென்றால் அங்கு அவன் கண்டது உண்மையில் சுதந்திரம் அல்ல. அவன் தவறுகளுக்கு நேராக ஓடாதிருக்க உதவிய எல்லா பாதுகாப்பு வேலிகளும் பிடுங்கப்பட்ட ஒரு நிலையே அது. அது அவனுடைய வாழ்க்கையை சீரழித்து சின்னா பின்னமாக்கியது. இறுதியில் அவன் எல்லாவற்றையும் இழந்து பன்றியின் தவிட்டை விரும்பும் பரிதாபமான நிலைமை ஏற்பட்டது. ஆம், கட்டுப்பாடுகளில்தான் சுதந்திரம் அதீத தீமையானது. ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உம்மோடு ஐக்கியப்பட்டு உமக்கு சித்தமானதை செய்து வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.